அமெரிக்காவை தாக்கப் போகும் கடுமையான பனிப்புயல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய கடும் குளிர் அமெரிக்காவை தாக்க இருப்பதால் வானிலை ஆய்வு நிறுவனங்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதை அடுத்து அத்தியாவசிய பொருட்களை மக்கள் அதிகளவில் வாங்கி குவித்து வருகின்றனர். அமெரிக்க வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அமெரிக்கா முழுவதும் கடும் பனிப்புயல் உருவாகும். இதனால் மழை மற்றும் கடும் பனி இணைந்து உறைபனி மழை கொட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நீண்ட நேர மின்தடைகள் ஏற்படலாம். அதிகளவில் மரங்கள் முறிந்து விழலாம். மக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படலாம். நாட்டின் தென்மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளை தாக்கும் பனிப்புயல் நியூ மெக்சிகோவில் இருந்து கிழக்கு கடற்கரை வரை வீசும். மத்திய அட்லாண்டிக் மற்றும் வடகிழக்கு மாகாணங்களை இது தாக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு நிறுவனத்தின் அறிவிப்பை அடுத்து டெக்சாஸ் உட்பட பல்வேறு மாகாணங்களில் இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஃபிளைவே டிராக்கர் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் ஏற்பட்ட கடும் பனிப்புயல் காரணமாக மின்கட்டமைப்பு செயலிழந்தது. அப்போது லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்தனர். எனினும் அப்படி ஒரு நிலை தற்போது வராது என்றும் தற்போது மின்கட்டமைப்புகள் சிறப்பாக உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டெக்சாஸ் மாகாண ஆளுநர் கிரெக் அபோர்ட், மின்கட்டமைப்பு முன்பை விட வலிமையாக உள்ளது, முன்பை விட அதிக தயார் நிலையில் உள்ளது, குளிர்கால புயலை எதிர்கொள்ளும் முழு திறனை கொண்டுள்ளது என தெரிவித்தார். எனினும் டெக்சாஸ் பல்கலைக்கழக பொறியியல் பேராசிரியர் மைக்கேல் வெபர், உறைபனி நாடு முழுவதற்கும் ஒரு பெரிய அபாயமாக உருவெடுக்கும். உதாரணமாக பனி மரங்களின் மீது குவிந்து மரத்தை முறிக்கும். இதனால் மின்சார கம்பிகள் அறுந்து விழ வாய்ப்புள்ளது. அவ்வாறு நேரும்போது மின்வெட்டு ஏற்படுவதை தவிர்க்க முடியாது என்று தெரிவித்தார். பனிப்புயலை முன்னிட்டு பொதுமக்களை எச்சரித்துள்ள ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நியூயார்க் மாகாண ஆளுநர் கேத்தி காச்சுல், கடும் குளிர் நிலவும் போது மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஐந்து அல்லது ஆறு நிமிடங்கள் வெளியே வந்தால் கூட அது உங்கள் உடல் நலத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். தண்ணீர் வரும் குழாய்கள், ஹீட்டர்கள் ஆகியவற்றை நன்கு பராமரித்தல் முக்கியம். மேலும் அண்டை வீட்டாரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் கவனமாக இருங்கள் என கேட்டுக்கொண்டார். பனிப்புயலுக்கு பிறகு ஏற்படும் கடும் குளிர் ஒரு வாரம் வரை நீடிக்கும் என்றும் இது உயிர் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வடக்கு சமவெளிகள் மற்றும் மத்திய மேற்கு பகுதியில் மறை பெருமானம் நாற்பத்தி ஆறு தசம் ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குளிரின் அளவு தீவிரமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறைந்தது பதினாறு மாகாணங்கள், தலைநகர் வாஷிங்டன் டிசி ஆகியவற்றில் பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பல நகராட்சிகளில் முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மக்கள் பல்பொருள் அங்காடிகளில் இருந்து பொருட்களை வாங்கி குவித்து வருவதால் பல பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் பல கடைகளில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொருட்களை வாங்கிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. சனிக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை பனிப்புயலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது.